கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் அதிமுக சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே வராங்க. இன்னைக்கு செ- சென்னை எழும்பூரில் வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி seeman வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு. seeman வந்து இந்த மாதிரியான ஆதரவு வந்து இதற்கு முன்னால் கொடுத்துருக்காருன்னா இல்லை. ஆக்சுவலாக அவர் கூட்டணிக்கு வரமாட்டார், தனிக்க தனித்து தான் போட்டியிடுவார், எந்த கூட்டணியிலும் அவர் சேரல அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயத்தில் ஒரு ஒத்த கருத்துள்ள ஒரு விஷயங்களில் கூட வந்து அஹ், கட்சிகளுக்கு சக கட்சிகளுக்கோ இல்லை வந்து ஒரு அமைப்புகளுக்கோ ஒரு இயக்கங்களுக்கோ வந்து அஹ், நாம் தமிழர் வந்து ஆதரவு கொடுக்கல அப்படிங்கிறது தான் கடந்த கால நிலைப்பாடு. ஆனால் இன்னைக்கு அதிமுகவுக்கு வந்து தேடி போய் அஹ், seeman ஆதரவு கொடுத்துருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
விஜயினுடைய என்ட்ரி அப்படின்றது சீமானுக்கு இந்த மாதிரியான ஒரு கூட்டணி கணக்குகளை நான் நிச்சயமாக நம்ம வந்து ஏற்படுத்தணும், ஒரு கூட்டணியை நம்ம வைக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரையும் seeman வந்து தனித்தே வந்து தேர்தலில் போட்டியிடுவார், யாரோடையும் கூட்டணி வச்சது கிடையாது. ஆனால் இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரையில் அது ரொம்ப ஈஸியான எலெக்ஷனாக இருக்க போகிறதில்ல. இப்போ வந்து அவர் மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக அந்தஸ்து வந்து அவருக்கு கிடச்சிருச்சு, இந்த மக்களவை தேர்தல் மூலமாக அவருக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த வாக்குகளை தக்க வைக்கிறதும் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் சட்டமன்றத்துக்குள்ளே போகிறதுக்கும் அவருக்கு நிச்சயமாக ஒரு கூட்டணி தேவைப்படுது, சீமானுக்கு சீமானுக்கு தேவைப்படுது.
யாருக்கு, சீமானுக்கா விஜய்க்கா?
அதனால தான் தொடர்ச்சியாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கூட்டணிக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி அவர் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இப்போ நம்ம சாதாரணமாக இதை எடை போட்டுற முடியாது. இது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவினர் வந்து நாம் தமிழர் கட்சி கேண்டிடேட்டுக்கு வாக்களிக்கணுன்றதுக்காக அதிமுகவுடைய போராட்டத்துக்கு அவர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இதை தாண்டி ஒரு லார்ஜர் பிக்சர் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு வானவில் கூட்டணி அப்படின்றது திமுகவை எதிர்த்து பில்ட் பண்ணணும் அப்படின்றது சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்டாயமாக நான் பார்க்கிறேன். இப்போ விஜயனுடைய என்ட்ரி ஏன் வந்து சீமானுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா, விஜயை பொறுத்தவரையில் அவர் தனித்து நிற்க போகிறாரா இல்லை கூட்டணி வைத்து களம் காண போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை கூட்டணி வைத்து களம் காண்க போகிறார் அப்படின்னா அவருடைய ஃபஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் ஆல்ரெடி வந்து விஜயோட நம்ம கூட்டணியில் தான் இருக்கோம் அப்படின்னு அந்த கட்சி தொண்டர்களே நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஓவர்வெல்மிங்காக விஜயை சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்றது ஒரு நேச்சுரல் அலைன்ஸாக தமிழக வெற்றி கழகத்தோடு வந்துடும். இதை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய சில பேர்ட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திமுக போன்ற ஒரு பலம் வாய்ந்த கட்சியை எதிர்ப்பதற்கு ஒரு வலுவான கூட்டணி தேவை. அந்த கூட்டணிக்கு யார் தலைமை தாங்க போகிறா அப்படின்றது செகண்ட் டிஸ்கஷன். ஆனால் அப்படி ஒரு கூட்டணி அமைய வேண்டியது அப்படின்றது காலத்தினுடைய கட்டாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த கூட்டணி எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், காங்கிரஸ், அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இப்படி தான் அந்த கூட்டணி இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியமான்னு கேட்டால் நிச்சயமாக அதுக்கு பதில் நமக்கு தெரியல.
ஆனால் பெரிய பெரிய நம்பராக சொல்றீங்க, காங்கிரஸ் சொல்கிறீங்க, விசிகா சொல்கிறீங்க, ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு திமுக கூட்டணியில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
நான் சொல்லலை, தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம பேசும்போது அவங்கள்ட்ட இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு கருத்தாக நான் பார்க்குறேன்.
ஆனால் அதே மாதிரி அவங்க வெற்றி கழகத்தில் சார்பாக வெளியிடுற அறிக்கையிலையும் கூட தனித்து போட்டியிடுங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இன்னொன்று, சீமானை பொறுத்த வரைக்கும் தனித்து போட்டி அப்படிங்கிறது தான் அவருடைய இவ்வளோ நாள் சர்வைகளாக இருந்திருக்கு. அவருக்கு எட்டு சதவீத வாக்குகள் வந்ததுமே கூட தனித்து போட்டியிட்டதுனால தான், தொடர்ந்து அவர் நின்னதுனால தான் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் எந்த இடத்துல கூட்டணிக்குள்ளே போகிறார்? இப்போ இன்னைக்கு அந்த அதிமுகவுடைய அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்காருங்கிற போது அது வந்து கூட்டணிக்கு வழிவகுக்குமாங்கிற ஒரு கொஸ்டினை தான் ஏற்படுத்துதே ஒழிய, கூட்டணிக்காக அவர் வந்து எந்த இடத்துல வந்து இறங்கி வேலை பார்க்குறாரு?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் ஒரு நியூ என்ட்ரியாக விஜய் வர்றாரு. உள்ளே வரும்போது விஜய்க்கு ஓவர்வெல்மிங்கான சப்போர்ட் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியிலேருந்து தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து அவர் தனித்து போட்டியிடறாருன்னு வச்சுக்கோங்களேன், வழக்கம் போல் அவர் தனித்து சீமான் போட்டியிடுறாரு அப்படின்னா அவருக்கு இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய அந்த எட்டு சதவீதம் அப்படின்றது கிடைக்குமா அப்படின்றதே டவுட்டு. ஏன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் விஜய்க்கு ஆதரவு அளிப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ இதுதான் வந்து சீமானை பொறுத்தவரையில் இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு அச்சமாக சொல்கிறாங்க. ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அப்படின்றது ஈஸியாக விஜய்க்கு கன்வெர்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ சீமானுக்கு ஒரு பயம் என்னன்னா, திமுக அதிமுக பற்றி இல்லை, விஜய் பற்றி தான் அவருக்கு பயம்.
நிச்சயமாக விஜயை பற்றி தான் அவருக்கு கவலை.
விஜய் தான் தன்னுடைய வாக்குகளை வந்து கவர்ந்துட்டு போறாரு அப்படின்னு.
ஸோ அந்த அந்த மாதிரியான ஒரு பொது விமர்சனம் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்றதுனால தான் விஜய் வந்து அவருடைய சொந்த தம்பி போல் அவர் வந்து எல்லா இடங்கள்லையும் பேசுவதற்கான காரணம், இப்படி ஒரு நேச்சுரலான ஒரு அலைன்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம அந்த சேஃபர் சைடு இருக்கலாம் அப்படின்றது அவருடைய கணக்காக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றத தமிழக வெற்றி கழகம் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. இப்போ ஒருவேளை காங்கிரஸ் வந்து இந்த கூட்டணிக்குள்ளே வருது அப்படின்னா அதை எப்படி சீமான் ஏற்றுப்பார் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா சீமான் வந்து தொடர்ச்சியாக அவருடைய கட்சியை பில்ட் பண்ணதே வந்து காங்கிரஸையும் திமுகவையும் எதிர்த்து தான் பில்ட் பண்ணியிருக்கிறார்.
திமுக காங்கிரஸ் தான் எதிர்க்கிறார், காங்கிரஸ் திமுக.
அப்போ காங்கிரஸ் எப்படி வந்து உள்ளே கொண்டு வருவாங்க அப்படின்ற பெரிய கேள்வி இருக்குது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்றது அவ்வளோ சீக்கிரமாக திமுக விட்டு வரவே மாட்டாங்க. திமுக வந்து அசிங்கப்படுத்துது, திருமாவளவனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வந்து பில்ட் ஆனாலும் கூட திருமாவளவனை பொறுத்தவரையில் அவருடைய உயரம் அவருக்கு நன்றாகவே தெரியுது. திமுகவோட இருந்தோம் அப்படின்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஒரு நேச்சுரலாக ஓட் ஷேரிங் அப்படின்றது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் நடக்குது அப்படின்றதுனால அந்த கூட்டணியிலேருந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வருவதற்கு அவர் வந்து ரொம்ப யோசிப்பார். ஆனால் விஜயை பொறுத்தவரையில் அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சா நம்ம வந்து கூட்டணி வைத்து கொள்ளலாம், இல்லை என்றால் நம்ம தனித்து போட்டியிடலாம் அப்படின்ற முயற்சியை அவர் செய்கிறாரு.
தனித்து போட்டியிடுவது அப்படின்றது புதுமுகங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தனித்து போட்டியிடும் போது தான் உங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது என்னன்றது தெரியும். ஒரு கிளாரிட்டியோட நீங்கள் வந்து அடுத்தடுத்த தேர்தல் வேலைகளை செய்யலாம், இல்லை அரசியலை செய்யலாம். ரெண்டாவது பார்த்தோம்னா விஜய்க்கு ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகணும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு அப்படின்னா எல்லா தருணங்களையும் ஒரு மொமெண்டம் இருந்திருக்கும். இப்போ எம்ஜிஆர் வந்து திமுகலேருந்து விலகி அதிமுகன்ற ஒரு கட்சியை தொடங்கும் போது ஒரு மொமெண்டம் இருந்தது. எம்ஜிஆருக்கு திருட்டு பட்டம் கட்டினாங்க. அதெல்லாம் தாண்டி தான் அவர் வந்து ஒரு கட்சியை உருவாக்குறாரு. அதுக்கு ஒரு மொமெண்டம் பில்ட் ஆகுது. அதற்கு பிறகு அவர் வந்து வெற்றிகரமாக அந்த கட்சியை நடத்தினார், முதலமைச்சரானார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு மொமெண்டம் வந்து ஒரு பாப்புலரான பர்சனுக்கு வந்து தேவை. அந்த மாதிரி விஜய்க்கு நம்ம அண்மையில் பார்க்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஒரு மொமெண்டம் இல்லை. ஸோ அவருடைய மாநில மாநாட்டுக்கு பிறகு அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அவருடைய நடவடிக்கையெல்லாம் நம்ம கணிக்க முடியும். ஆனால் இனிஷியலாக நம்ம வந்து பேசும்பொழுது என்ன தெரியுது அப்படின்னா ஓரளவு வந்து விஜய் தனித்து போட்டியிடுவதற்கும் விருப்பம் தெரிவிக்கிறார். அதே மாதிரி கூட்டணி அப்படின்னா அவர் தலைமையில் ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா சரியாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
அவர் தீம் சீமான் வந்து விஜயோட கூட்டணி போகிறது சரி, அதே நேரத்தில் எடப்பா அதிமுகவையும் அவரோட கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கான வேலையை இறங்குறாருன்னு சொல்கிறீங்களா?
அதிமுகவை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான தேர்தல். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் பத்து தோல்வி எடப்பாடி பழனிசாமின்னு அவருக்கு பட்டம் கொடுக்குற அளவுக்கு அவருடைய நிலை அப்படின்றது போயிடுச்சு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அதிமுகவை எப்படியாவது வெற்றி பெற செய்ய வேண்டும்ன்ற ஒரு நிலையில் இருக்கார். ஸோ அப்போ வந்து அவருமே வந்து ஒரு வலுவான கூட்டணி இருந்தது அப்படின்னா நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைப்பார். இப்போ விஜய் முதலமைச்சர் ஆகட்டும், நம்ம எப்படியாவது அந்த கூட்டணியிலேருந்து திமுக ஆட்சியை விட்டு அகற்றணும் அப்படின்ற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்காது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவர் இவ்வளோ எதிர்ப்புகளை தாண்டி இன்னைக்கு வந்து களத்தில் அரசியல் களத்தில் நிற்கிறார் அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு வந்து முதலமைச்சராக மீண்டும் வரணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் இருப்பார். அப்போ இந்த கூட்டணி அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு இந்தியா பிளாக் அலைன்ஸில் இருக்கக்கூடிய கூட்டணி மாதிரி எல்லாத்துக்குமே வந்து எப்படி பிரதமர் ஆசை இருக்குன்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்கல்ல இந்தியா பிளாக் அலைன்ஸில், அதே மாதிரி இந்த கூட்டணியில் அப்படி ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆச்சுன்னா இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து முதலமைச்சர் ஆசை இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து பொருந்தாமல் கூட இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ காங்கிரஸுக்கும் சீமானுக்கும் பொருந்தாது. அதே மாதிரி இப்போ சீமான் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஆதரிச்சாலும் கூட விஜயை பொறுத்தவரையில் அவர் எவ்வளோ அக்கமடேட்டிவாக அதிமுகவோட இருப்பார் அப்படின்றது நம்ம கேள்வி. ஏன்னா விஜயை பொறுத்தவரையில் திமுகவோட அதிமுகவால் தான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கார். உண்மையை சொல்ல போனோம்னா அவருடைய திரைத்துறையில் அதிமுகவால் தான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காரு.
கடந்த காலங்களில் ம்
இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது தான் அவருடைய ஆடியோ லான்ச்சில் அவரை விமர்சனம் பண்ணி நிறைய பேசியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த கூட்டணி அப்படின்றது உண்மையாகவே நடக்குமா அல்லது வந்து ஒரு பகல் கனவா அப்படின்றது நமக்கு தெரியல.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ விக்கிரவாண்டி தேர்தலுக்கு வருவோம். விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுகவுடைய வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு ஷிஃப்ட் ஆகுமா? இப்போ அதுக்காக தான் வந்து உண்ணாவிரத போ போராட்டத்துக்கு வந்து சீமான் வந்து ஆதரவு கொடுக்குறதா சொல்கிறாங்க. இப்போ க விழுப்புரம் மக்களவைத் தேர்தல் ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது திமுக கூட்டணியில் இருக்கிற விசிகா ரவிக்குமார் வந்து நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் வாங்குறாரு. அதிமுக கூட்டணி அதிமுக வந்து ஒரு நாலு லட்சத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்குது. பாஜக கூட்டணியில் இருக்க பாமக வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் வாக்குகள் வாங்குது. நாம் தமிழர் வந்து ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க. நான்காவது இடத்துல இருக்கிற நாம் தமிழர் வந்து ரெண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாரு. இப்போ ரெண்டாம் இடம் வந்துங்கிறது அதிமுக இப்போ போட்டியிடலை, இப்போ மூணு பேர் தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிற பாமக, இன்னொன்று விக்ர விக்கிரவாண்டி விழுப்புரம் ஏரியாக்களில் வந்து பாமக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அவங்கள மீறி நாம் தமிழர் சீமானால அந்த இடத்த பிடிக்க முடியுமா?
இப்போ விழுப்புரம் மக்களவை தொகுதியை பொறுத்தவரையில் அரித்மேட்டிக்காக பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணி தான் ஸ்ட்ராங் இங்கே. இப்போ இடைத்தேர்தலை யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பார்த்தாலும் திமுகவுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது அரித்மேட்டிக்காக நம்ம பார்க்கும்போது தெரியுது. இப்போ அதிமுக வாங்கின அந்த நாலு லட்சம் வாக்குகள் வந்து யாருக்கு போக போகுது? அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போக போதா, இல்லை வந்து வேறு யாருக்காவது போக போதா? அதாவது இந்த என்டிஏ அலைன்ஸில் பாமக போட்டிடுறாங்க அவங்களுக்கு போகுமா அப்படின்னு பார்த்தா அதில் நிறைய வந்து ஸ்பிளிட் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சிக்கு போகும்னு நம்ம சொல்லிட முடியாது. இப்போ ஒரு பர்சன்டேஜ், ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் எப்படியாவது நம்ம எடுத்துடணுன்றது தான் வந்து சீமானுடைய முனைப்பு. அதனால தான் அவர் இற இவ்வளோ இறங்கி வந்து அதிமுக இன்றைக்கு நடத்தக்கூடிய பட்டினி ஆர்ப்பாட்டத்துக்கு கூட அவர் வந்து ஆதரவு தெரி தெரிவிக்கிறார், தானாக முன்வந்து ஆதரவு தெரிவிக்கிறார். தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு கூட்டணி வைக்கணுன்ற ஒரு முனைப்பே வந்து இவர் சைட்லேருந்து வர்றதே வந்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் ஃபுல்லாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவு. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேஜர் ஸ்பிளிட்டு வந்து இருக்கும். இப்போ நம்ம எப்படி அதிமுகவுடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு போகிறத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி பேசிகிட்டு இருந்தோம்னா அதிமுகவுடைய வாக்குகள் அப்படின்றது பாமகவுக்கு போக போகுது, மறைமுகமாக வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாமகவை எப்படியாவது தங்கள் பக்கம் கொண்டு வரணும் கூட்டணிக்கு, எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பண்ணாரோ அதே மாதிரி பாமகவை தங்கள் பக்கம் கூட்டு வரணும் கூட்டணிக்கு அப்படின்றதுக்காக இப்போ வந்து மறைமுகமாக ஆதரவு கொடுக்குறாரு பாமகவுக்கு அப்படின்லாம் நம்ம பேசணும். ஆனால் இன்றைக்கி வந்து சினாரியோ மாறுது. அரசியலை பொறுத்தவரையில் இப்படி தான் சினாரியோ மாறிட்டு இருக்கும். மக்களை பொறுத்தவரையில், வாக்காளர்களை பொறுத்தவரையில் அவங்க வந்து இது இடைத்தேர்தல் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். திமுகவை பொறுத்தவரையில் இந்த இடைத்தேர்தலில் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்றதும் அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் உங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் கூட உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபாயை உடனடியாக அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அந்த ஃபேமிலி, அந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களை வந்து அவங்களுடைய கோபத்தை குறைக்கிறதுக்கான வேலைகளை தொடர்ச்சி அவங்க செய்கிறாங்க. அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு இன்றைக்கி மூத்த அமைச்சர்கள்லாம் இங்கே வந்து ரெகுலராக வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக விசிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான வே வேலைகள்லாம் பண்ணுறாங்க. ஒரு பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரி இருக்குது அப்படின்னு நம்ம கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரையில் நம்ம வெளிப்படையாக பேசினாலும் ஆன் கிரவுண்ட் வந்து அது இல்லை அப்படின்றது தான் நம்ம ரிப்போர்ட்டர்ஸ்கிட்ட பேசும்போது தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
இப்போ அதிமுக வாக்குகளை வந்து பாமக பங்கிட போகுதா இல்லை வந்து நாம் தமிழர் பங்கிட போகுதா?
கண்டிப்பாக பங்கிடுவாங்க. நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக ரைட் ஆஃப் பண்ணிட முடியாது.
இப்போ இதில் வந்து இதில் வந்து திமுகவுமே வந்து அதிமுக வாக்குகள் வந்து தம் தங்கள் தங்கள் பக்கம் வரணுங்கிறதுக்கான வேலைகளை இறங்குறதா சொல்கிறாங்க.
ஆ
ஏன்னா இந்த தேர்தலையும் வந்து நம்ம எடப்பாடியை விமர்சிக்கக்கூடாது, அதிமுக விமர்சிக்கக்கூடாது, நம்மளுடைய அட்டாக் முழுக்க வந்து பாஜக நோக்கி இருக்கணும். அப்போ தான் அதிமுகவில் இருக்கிற அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள்லாம் நமக்கு வரும் அப்படிங்கிற.
இன்னொன்று, திமுக வந்து ரொம்ப ஒரு சாஃப்டாக தான் இந்த எலெக்ஷன் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அதிமுகவை எந்த இடத்துலையும் விமர்சித்து பேசலை. பொதுவாகவே இந்த மாதிரி இடைத்தேர்தல்களில் பார்த்தோம் அப்படின்னா திமுகவோ அதிமுகவோ அந்த தேர்தல்களில் போட்டியிடலை, அவங்க வந்து பின்வாங்கிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் அந்த கட்சியினுடைய வாக்காளர்கள் வந்து ஒன்று வாக்களிக்க மாட்டாங்க, இல்லை அவங்க வந்து பெருசாக அந்த எலெக்ஷன் வந்து சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அதில் ஸ்பிளிட் ஆஃப் ஓட்ஸ் அப்படின்றது நடக்கும். ஏன்னா அந்த கட்சி போட்டியிடும் போது ஒருவேளை இந்த தேர்தலில் அதிமுக போட்டிட்டு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக ஒரு டஃப் ஃபைட் அப்படின்றது இருந்திருக்கும். வாக்குகள் யார் பக்கம் போகுது அப்படின்றது தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டில் இன்னும் கூட மக்கள் வந்து ப்ரோஆக்டிவாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சாய்ஸஸ் இருந்திருக்கும், மெஜாரிட்டியாக நம்ம இப்படி போடலாம் அப்படின்னு. இப்போ அதிமுகவுக்கு மட்டுமே வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள் எப்படி வந்து இன்றைக்கி சீமானுக்கு போடுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? அதனால் அதிமுகவுடைய வாக்குகள் அப்படியே வந்து சீமானுக்கு போகுது அப்படின்றது கஷ்டம்தான்.